இந்த சில்லி பரோட்டா ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் மெஷரிங் கப்பால் அளந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு இருக்கும். அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முறை நல்லா இதை கலந்துக்கோங்க. அடுத்து மொத்தமாக இதில் தண்ணி ஊற்றாமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவில் கூட சேர்த்து செய்யலாம். அடுத்து நம்ம சப்பாத்திக்கு உருட்டுற அளவுக்கு மாவை நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எனக்கு மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு உருண்டை கிடச்சிருக்கு. நல்லா தாராளமாக ரெண்டு குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு இந்த சில்லி பரோட்டாக்கு இந்த மாவு சரியாக இருக்கும். அடுத்து நம்ம இதை உதிரி மாவு தொட்டு நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு எப்படி மாவு திரட்டுவோமோ அதே போல் மாவு திரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டி எடுத்தாச்சு. அடுத்து இதில் நம்ம கொஞ்சமாக மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். எண்ணெய் அப்ளை பண்ணுறதால மாவு நம்ம ரோல் பண்ணும்போது ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நல்ல லேயராக கிடைக்கிறதுக்காக நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறோம். அடுத்து இது மேலேயே கொஞ்சம் உதிரி மாவு தூவிக்கோங்க. இந்த மாதிரி சப்பாத்தி ரெடி பண்ணதுக்கப்புறம் நான் பண்ணுற மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. இதே போல் சுற்றி விட்டு நல்லா டைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. நல்லா ரோல் பண்ணியாச்சு. இப்போ டைட்டாக ரோல் பண்ணதுக்கப்புறம் ஈவனாக ஒரே சைஸில் சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மீதம் இருக்கிற மாவையும் இதே போல் நம்ம செஞ்சு எடுத்தாச்சு. அடுத்து இதை நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இங்கே எண்ணெயும் நல்லா சூடாக காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணதை இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது சில்லி பரோட்டா ரொம்ப டேஸ்ட்டாக கடைகளில் வாங்கி சாப்பிட்டு டேஸ்ட் அப்படியே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் இட்லி பாத்திரத்தில் இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு கூட வேக வைக்கலாம். பாருங்கள், நம்ம போட்டதும் உடனே திருப்பிடாமல் கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. லைட்டாக ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ இதை ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட ஒட்டாமல் நமக்கு வந்துடும். போட்டதும் கிளறிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து போட்டு திருப்பி போட்டுக்கோங்க. ஒரே பக்கம் விடாமல் மாற்றி மாற்றி இது போல் எடுத்து போட்டிங்கன்னா நமக்கு ஈவனாக ஒரே போல் நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். பாருங்கள், சூப்பராக நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. அடுத்து வேறு ஒரு கிண்ணத்தில் எடுத்து மாற்றிக்கோங்க. பாருங்கள், நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ஈவினிங் டைமில் கூட இது நம்ம ஸ்நாக்ஸாக கூட சாப்பிடலாம். டீயோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து சில்லி பரோட்டா பண்ணுறதுக்கு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு துண்டு இஞ்சியும் அதே போல் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி சேர்த்ததும் அதே போல் ஒரு குடமிளகாயும் அதே மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் குடமிளகாய் ஒரு கால் பாகம் வதங்கி வந்தால் போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க சில்லி பரோட்டாக்கு. இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வதங்கி வரட்டும். அடுத்து நம்ம மிக்சி ஜாரில் ஒரு தக்காளியை நல்லா மைய அரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வெங்காயம் குடமிளகாய் நல்லா வதங்கி வந்தாச்சு. தக்காளியும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. தக்காளி விழுதை இதில் சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மறுபடியும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், தக்காளியோட நிறம் மாறி நல்லா வதங்கி வந்ததும் அடுத்து இதில் ஒரு அரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலருக்காக மட்டும்தான் க சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா, அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா நல்லா வதங்கி வந்ததும் இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பொரிச்ச சப்பாத்தி துண்டுகளை இதில் சேர்க்கணும். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இப்போ தண்ணீரும் நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம பொரிச்ச சப்பாத்தி துண்டுகளை அப்படியே சேர்க்காம கொஞ்சம் லைட்டாக இது போல் ப்ரெஸ் பண்ணி விட்டு சேர்த்துக்கோங்க. பொரிச்செடுத்த சப்பாத்தி துண்டுகளை இந்த மசாலா தண்ணியில் சேர்த்ததும் அடுத்து ஒரு ஸ்பூன் சில்லி சாஸ், ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட சில்லி சாஸ் டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் நாலு வரமிளகாவை நல்லா தண்ணியில் ஊறினதுக்கப்புறம் தக்காளியோட வரமிளகா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டை அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சாஸ் இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு சேர்த்துக்கோங்க, எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. நம்ம சாஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கேஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கலந்துகிட்டே இருங்க. அடுத்து கடைசியாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெங்காயத்தாள் இருந்தால் கூட இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் கேஸ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிளாக டேஸ்டான சில்லி பரோட்டா ரெடி பண்ணியாச்சு. சூப்பராக டேஸ்டான ஒரு டிஃபன் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிஃபன் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இட்லி தோசைக்கு பதிலாக ஏதாவது கொஞ்சம் புதுமையாக வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிஃபனை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் கூட இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்.
வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம மாவு பிசைஞ்சிக்கணும். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் மூணு கரண்டி அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. மூணு கரண்டி கோதுமை மாவு சேர்த்துட்டு கூட இதில் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மாவை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா மாவு ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வரும். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து விட்டு மாவு நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம மாவு காயாமல் இருக்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மாவு மேலே நல்லா தடவி விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு இன்னும் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும், மாவு மேலே காயாமல் இருக்கும். இப்போது இதை நம்ம மூடி போட்டு ஸ்டஃபிங் பண்ணுற வரைக்கும் இந்த மாவு அப்படியே ஊறிட்டே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் சீரகம் கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீளமாக இது போல் கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி போல் வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்து நம்ம இதில் நல்லா துருவின ஒரு மீடியம் சைஸ் கேரட் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் கேரட் சேர்த்துட்டிங்கன்னா கேரட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் லைட்டாக ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் மட்டும் நம்ம வதக்கி விட்டு அடுத்து நம்ம இதில் உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நம்ம கேரட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. ஜஸ்ட் ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் மட்டும்தான் வதக்கி இருக்கும். இப்போது இதில் நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்து காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அடுத்து ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த மசாலாக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே நமக்கு விருப்பமான எந்த காய் வேணாலும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாங்க. நல்லா இது போல் நம்ம பிடிச்ச காய் சேர்த்து செய்யும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா எல்லாமே ஈவனாக காயில் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கோங்க. இந்த மசாலா ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போல் நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம்.
ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி, இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். வீட்டில் கோதுமை மாவு உருளைக்கிழங்கு இருந்தால் இது போல் நம்ம டக்குன்னு டின்னருக்கு ஈஸியாகவே இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்து கடைசியாக கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போது இந்த உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் அப்படியே நல்லா ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணுறதுக்குள்ளே மாவு நல்லா ஊறிடுச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம வேணுங்கிற அளவு சைஸில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம உருட்டிட்டு இப்போ நம்ம உதிரி மாவில் தொட்டு நல்லா கனமாக ஒரு பூரி பதத்துக்கு நம்ம மாவு திரட்டி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக நம்ம மாவு திரட்டக்கூடாது, திக்காக கொஞ்சம் கனமாக பூரிக்கு நம்ம திரட்டுற மாதிரி மாவு திக்காக திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவில் சென்டராக நம்ம ரெடி பண்ண உள்ளே இருக்க ஸ்டஃபிங்கை நல்லா ஆறுனதுக்கு பிறகு நல்லா சென்டரில் உள்ளே வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு கனமாக இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங் இதுக்குள்ளே வச்சுக்கலாம். சென்டராக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மொத்தமாக சேர்த்து அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற எக்ஸஸ் மாவை எடுத்துருங்க. அப்படியே நம்ம உருட்டி செய்யும்போது ஒரு பக்கம் கனமாக இருக்கும், ஒரு பக்கம் நைஸாக இருக்கும். இந்த மாதிரி எக்ஸஸ் மாவை எடுத்துட்டிங்கன்னா ஒரே ஈவனாக இருக்கும் உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு. இப்போ லைட்டாக இதை நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டு ஈவனாக ஷேப் கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லா சப்பாத்தி மாவும் உள்ளே ஸ்டஃப் பண்ணி இது போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நம்ம எடுத்த மூணு கரண்டி கோதுமை மாவு உள்ள ஸ்டஃபிங்க்கு ரெண்டு உருளைக்கிழங்கு ஒரு கேரட்டுக்கு மொத்தமாக நமக்கு பத்து கிடைச்சிருக்கு. பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பேனில் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ண தேவையில்லை, ஷாலோ ஃப்ரை பண்ணால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். பேனில் எண்ணெய் சூடானதும் நம்ம வேணுங்கிற அளவுக்கு உள்ளே சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க தேவையில்லை. மீடியம் ஃப்ளேம், அதே சமயம் சிம்மில், இந்த ரெண்டு இதுலேயும் நீங்கள் அளவில் மாற்றி மாற்றி வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது போல் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பரான டேஸ்டான இன்ஸ்டண்ட்டாக நம்ம கோதுமை மாவில் breakfast ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக நல்லா சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட இது செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. ரொம்ப சுலபமாக சீக்கிரமாக ஒரு டிஃபன் ரெசிபி நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணியாச்சு.
இட்லி தோசை சாப்பிட அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான பாஸ்தா செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு நம்ம அதிகம் சாஸ் சேர்க்காம நல்லா டேஸ்ட்டாக இந்த மாதிரி பாஸ்தா செய்ய முடியும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பாஸ்தா ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவுக்கு கொஞ்சம் இலக்கமாக பிசைவோம், அதை விட கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. மாவு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்ததும் இப்போ நம்ம இதிலிருந்து ஒரு உருண்டையை பிடிச்சு எடுத்துட்டு நம்ம சப்பாத்திக்கு எப்படி மாவு திரட்டுவோமோ அதே போல் மாவு தடவி திரட்டி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக நம்ம திரட்டி எடுத்ததும் ஈக்குவலாக நாலு பக்கமும் நம்ம கட் பண்ணி சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நீங்கள் இந்த மாதிரி தான் செய்யணும்னு இல்லைங்க. மெலிசா நூடுல்ஸ் மாதிரி கட் பண்ணி கூட நீங்கள் தண்ணியில் வேக வச்சு செஞ்சால் கூட டேஸ்ட் இதே மாதிரி நல்லா சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ண ஒரு பீஸ்லேருந்து ரெண்டு பக்கமும் கார்னர் சைடை நல்லா ஒட்டிக்கோங்க. இதோட ஆப்போசிட் சைடும் அதே மாதிரி நமக்கு ஒட்டி எடுத்தால் நல்லா அழகாக நமக்கு ஒரு பூ மாதிரி கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி நம்ம பாஸ்தா ரெடி பண்ணிக்கலாம். நமக்கு நல்லா ஸ்கொயராக இருந்தால் நல்லா அழகாக வரும். பாருங்கள், இது போல் ரெண்டு பக்கமும் ஒட்டி விட்டு ஆப்போசிட் சைடும் நீங்கள் ஒட்டி விட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு பாஸ்தா ரெடி ஆகிடுச்சின்னு. இதே மாதிரி மிச்சமுள்ள எல்லா மாவையும் நம்ம திரட்டி பாஸ்தா செஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ இந்த பாஸ்தா வேக வைக்கிறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இருக்கேங்க. கூட இதில் ரெடி பண்ண பாஸ்தாவை நம்ம சேர்த்துக்கலாம். பாஸ்தா போட்டதும் நமக்கு கீழே தங்கி இருக்கும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததும் பாஸ்தா ஃபுல்லாக நமக்கு மேலே வந்துடும். நல்லா மேலே வந்ததும் நம்ம கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா பாஸ்தா நல்லா வெந்து வந்துடும். பாஸ்தா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சதும் பாஸ்தா ஃபுல்லாக நல்லா சூப்பராக வெந்திருக்குன்னு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு பாஸ்தாவை எடுத்துடலாம். வடிகட்டி எடுத்ததும் இது மேலே நார்மல் டேப் வாட்டர் சேர்த்து உடனே வடிகட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு பாஸ்தா ஒன்றோடு ஒன்று ஒட்டி போகாமல் இருக்கும். அதே மாதிரி அந்த குழ குழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். பாஸ்தா நல்லா வடிகட்டி எடுத்தாச்சுங்க.
அடுத்ததாக பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பூண்டு எக்ஸ்ட்ரா கூட நம்ம சேர்த்துக்கலாம். பூண்டு ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். விருப்பம் இருந்தால் நீங்கள் பூண்டு இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கோங்க. பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து ரொம்பவும் நம்ம குழ குழன்னு வதக்கிடக்கூடாது. கொஞ்சம் நார்மலாக க்ரன்ச்சியாக இருக்கிற மாதிரி வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஒரு பக்கம் நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கோங்க. இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. சாஸ் எதுவும் நம்ம இதில் சேர்க்க போகிறதில்ல. அதனால் இந்த மாதிரி நம்ம தக்காளி கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நம்ம அரைச்சி சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததை நம்ம அரைச்ச தக்காளி விழுது சேர்த்துட்டு கூட காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கூட இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வர வரைக்கும் கேஸ் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்களேன், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாஸ்தா வெளியே நீங்கள் கடையில் வாங்கி தராமல் இந்த மாதிரி வீட்லேயே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து கலர் மாறி அதோட பச்சை வாசனை போய் எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வந்துடுச்சுன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வடித்து எடுத்த பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்லங்க பார்க்கவே. குழந்தைங்க இதை பார்த்த உடனே நல்லா அட்ராக்ட் ஆகி குழந்தைங்க கண்டிப்பாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறது ரொம்ப சுலபங்க. உடனே நம்ம வீட்டிலேயே நல்லா ஹெல்த்தியாக கோதுமை மாவு வச்சு இந்த பாஸ்தா செஞ்சு கொடுத்துடலாம். கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாஸ்தாவை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு கடைசியாக நம்ம இதில் கொத்தமல்லி இலை தூவி விட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான நம்மளுடைய wheat pasta ரெடி ஆயிடுச்சுன்னு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு, வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா விருப்பமாக சாப்பிடுவாங்க. வீட்டில் எப்போவுமே இட்லி தோசை சாப்பிட்டு ரொம்ப அலுத்து போச்சுன்னா இந்த மாதிரி வித்தியாசமாக நீங்கள் வீட்டில் கோதுமை மாவு வச்சு பாஸ்தா செஞ்சு கொடுங்க. கோதுமை மாவு இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போவும் சப்பாத்தி தோசைன்னு செய்யாமல் இது மாதிரி நல்லா சாஃப்டான கோதுமை இடியாப்பம் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இடியாப்பம் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் ஒரு கப் அளவுக்கு நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம். எடுக்கும்போது ரொம்ப டைட்டாக எடுக்காமல் கொஞ்சம் லூஸாக எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக எடுத்தீங்கன்னா தண்ணியோட அளவு மாறுபடும். இப்போது நம்ம பேனில் கோதுமை மாவு சேர்த்துட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கோதுமை மாவை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம கோதுமை மாவு வறுத்துக்கணும்.
தீயோட அளவு மட்டும் குறைச்சி வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போது நமக்கு கோதுமை மாவு நல்லா வறுப்பட்டு நல்லா அதோட வாசம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து மாவு பிசைய தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. நம்ம அளந்த ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. அடுத்து நம்ம இந்த பேன்லேயே வச்சுட்டோம்னா நமக்கு அந்த சூடுலேயே மாவு கலர் மாறி போயிடும். வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இந்த மாவுக்கான ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது நமக்கு இடியாப்பம் நல்லா உதிரியாக பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா சாஃப்டாக வரும். கூட நம்ம வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. ஆனால் கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு மாவுக்கு ஒவ்வொரு மாதிரி நமக்கு தண்ணி இழுக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லா கலந்து விட்டதும் மறுபடியும் நம்ம மிச்சம் மீதி இருக்கிற தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. ரொம்ப டைட்டாக நம்ம பிணையக்கூடாது. நம்ம எடுத்த ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவு தண்ணி நமக்கு இடியாப்பத்துக்கு கரெக்டாக இருக்கும். சூடோடவே நீங்கள் இதை நல்லா பிணைஞ்சிக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கும். கையை நல்லா அப்பப்போ ஈரப்படுத்திட்டு இதை மாதிரி நல்லா ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இடையிடையே கையை ஈரப்படுத்திட்டு நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு அந்த சூடு தன்மை தெரியாது. பாருங்கள், நம்ம கையை ஈரப்படுத்தி இது மாதிரி நல்லா சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. அப்போ தான் நமக்கு பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது மாவு காயாமல் இருக்க மேலே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா தடவிக்கோங்க. தடவி விட்டு நம்ம மூடி போட்டு மாவு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற போட்டுக்கோங்க. இன்னும் நமக்கு மாவு நல்லா இடியாப்பத்துக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது இடியாப்பத்துக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன புள்ளியாக இருக்கிறத அச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெரிய புள்ளியாக இருக்கிறது நீங்கள் நூடுல்ஸ் வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாவில் நீங்கள் நூடுல்ஸ் அச்சில் போட்டு கூட பிழிஞ்சு எடுக்கலாம். நூடுல்ஸ்க்கு நீங்கள் தண்ணியில் வேக வச்சு எடுக்கணும். இதே மெத்தடில் தான் மாவு பிசையணும். அடுத்ததாக இடியாப்ப அச்சில் இது மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இடியாப்பம் பிழியும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக பிழிஞ்சு எடுக்க முடியும். அடுத்து நம்ம பிசைஞ்ச கோதுமை மாவில் ஒரு போர்ஷன் அளவுக்கு கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்து நல்லா உருட்டி உரலை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இட்லி தட்டில் நம்ம இடியாப்பம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் கஷ்டம் இல்லாமல் பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு கோதுமை மாவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே சமயம் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். நல்லா சூடான தண்ணி சேர்க்கணும். மாவு நல்லா சூடாக இருக்கும்போதே நீங்கள் பிசைஞ்சிட்டிங்கன்னா மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இடியாப்பமும் அதே சமயம் நல்லா பஞ்சு மாதிரி கிடைக்கும். அடுத்து இடியாப்பம் வேக வைக்க இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்து வந்ததும் இட்லி தட்டு உள்ளே சேர்த்து மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு மூணு செகண்ட்ஸ் மட்டும் வேக விட்டு எடுத்தால் போதுங்க.
பாருங்கள், இப்போது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நமக்கு இடியாப்பம் நல்லா வெந்துடுச்சு. மாவு பிணையும் போது நம்ம கொதிக்கிற தண்ணி சேர்த்துருக்கிறதுனால மாவு சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதனால் ரொம்ப நேரம் நம்ம வேக வைக்க தேவையில்லை. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சாலே போதுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்குல்ல. கோதுமை மாவில் எப்போவுமே நம்ம சப்பாத்தி, தோசை, பூரின்னு மட்டும்தான் நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்துருப்போம். இந்த மாதிரி ஒரு முறை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவோட பச்சை வாசனையே தெரியாதுங்க. நம்ம மாவு நல்லா வறுத்து செய்கிறதுனால அதோட பச்சை வாசனை தெரியாது. நம்ம அரிசி மாவில் இடியாப்பம் செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே போல் தான் இருக்கும். குழ குழப்பாக பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் ரொம்ப சூப்பராக சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி கோதுமை மாவில் இடியாப்பம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கோதுமை இடியாப்பம் தொட்டு சாப்பிட நம்ம தேங்காய் பால், அப்படி இல்லைன்னா வெஜ் குருமா இந்த மாதிரி நம்ம சைடிஷாக வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தேங்காய் துருவல் சேர்த்து இது கூடவே கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்ல விருப்பமாக சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.